வாழ்க வளமுடன். அன்னை பாலா திரிபுர சுந்தரியின் கருணையினால் இந்த உலக மக்கள் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும். அன்பர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற பதிவு குரு ராகுவை பற்றி. இந்த குருவுடைய பார்வைக்கு பலம் அதிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. குரு பார்வைப்பட்ட இடம் புனிதமாகும். குருவோட பார்வை மூலயமா கோடி புண்ணியங்கள் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த குரு மாறி வந்த காலங்களில், அதாவது மிதுன ராசிக்கு வந்து தோராயமாக 4 மாதம் நம்மளுக்கு ஆக போகுது. இந்த 4 மாத காலமாக இந்த பார்வைப்பட்ட இடங்கள் புனிதமடைஞ்சதா, அதாவது சுபகாரியங்கள் நடந்ததா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, இது குறையுது, கம்மியாக நடக்குது அல்லது தடைபடுது, தாமதமாகுது. அப்போது இதனுடைய காரணம் என்னவாக இருக்கும், எந்த கிரகங்கள் இதை தடுக்குது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் சின்ன விளக்கம், பொதுப்படையான விளக்கம். இப்போ குரு நம்மளுக்கு மிதுன ராசிக்குள்ளே வந்தால் இதனுடைய தீர்க்கமான பார்வை, சுபமான பார்வை துலாம் ராசிக்கு விழுகும். அதுக்கடுத்து 7ஆம் பாவகத்துக்கு தனுசு ராசிக்கு நம்மளுக்கு விழுகும். 9ஆம் பார்வையாக கும்ப ராசிக்கு நம்மளுக்கு விழுகும். இந்த 3 ராசிகளும், அதாவது துலாம் ராசி 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை தனுசு ராசி, 9ஆம் பார்வை கும்பராசி. இந்த ராசிக்கு உண்டான சுப பலன்கள் நம்மளுக்கு எப்போ நடக்கும்? மாறி வந்தோடனே நடந்திருக்கணும் இல்லையா? குரு பார்வை மிகப்பெரிய நன்மை கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அதுபோல் நடந்ததா அப்படின்னு பார்த்தா இந்த 3 ராசிக்காரர்களும் இந்த 4 மாத 5 மாத காலங்களில் நம்ம பார்த்த வகையில் இது தடைப்படுது, ஏதோ காரணத்துக்காக தள்ளி போகுது. ஏன் அப்படி, ஏன் இந்த இது காரணம், என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னாக்கா, இதில் ஒரு முக்கியமான விஷயம் ராகு சேர்ந்து நிற்கிறீங்க தான். அதாவது கும்பராசிக்குள்ளே ராகு பயிற்சியாகி வந்த உடனே இந்த பார்வை, குருவோட பார்வையை கும்பராசிக்கு கிடைக்கிறது மட்டு பண்ணுது, குறைக்குது. அப்போ என்னாகும், காரியம் நடக்கக்கூடியதாக இருக்குது. ராசி இந்த கும்பராசிக்கு பொறுத்தவரை 2, 11க்கு உண்டான ஒரு ஆள். பொருளாதாரம், இவங்க பொருளாதாரம், வசதி வாய்ப்பு, திருமண யோகம், இவங்களோட என்ன ஆசைகள், அதாவது நினைக்கிறாங்களோ அந்த எண்ணங்கள் நிறைவேறுறது.
இது போல் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும். ஆனால் இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் இப்போது எல்லாமே தாமதமாகுது. கைக்கு எட்டுற மாதிரி இருக்குது, ஆனால் வாய்க்கு எட்டலை. அப்போது பாதி வரைக்கும் நம்மளுக்கு போகுது, பாதிக்கு மேலே ஏதோ ஒரு வகையில் இன்னும் தாமதமாக்கிட்டே இருக்குது, காரியங்கள் நம்மளுக்கு தடைபடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம நடைமுறையில் பார்த்துக்கிட்டு வரோம். சரி, துலாம் ராசிக்கு நம்ம துலாம் ராசிக்கு அஞ்சாம் பார்வையாக நம்ம குரு பார்க்கும். இதுவும் அப்படித்தான். நம்மளுக்கு 3, 6க்கு உண்டான ஒரு ஆள் இடம் சேஞ்ச் ஆகுது. ஒரு வேலைக்கு நம்ம போகிறோம், வேலைக்கு போய் அங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணுறோம். ஆனால் நம்மளுக்கு வந்து தகவல் இன்னும் கிடைக்கல. சரியான முறைக்கு ஒரு வேலையில் இன்னும் அமரலை. ஏதோ காரணம் என்னமோ சொல்கிறாங்க, இன்னும் கூப்பிட்றேன்னு சொல்கிறாங்க, இல்லை இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள் அப்படின்னு உள்ள வெயிட்டிங் லிஸ்ட்டில் வைக்கிறாங்க. ஒரு வீடு பார்க்குறோம், இந்த இடத்த மாற்றிக்கலாம், ஒரு வாடகைக்கு குடியிருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துக்கு நம்ம வாடகைக்கு மாற்றிக்கலாம், அங்கே போனால் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்கு ஜாதகத்தில் தெரிவிச்சிருந்தாங்க அப்படின்னாக்கா அந்த வீடும் கிடைக்கிறது தாமதமாகுது. ஒரு சரியான வீடு, அதான் நம்மளுக்கு திருப்தியான வீடு ஒன்று நம்மளுக்கு கிடைக்கல. அதே போல் வேலையும் சரியான வேலை, நம்மளுக்கு தகுந்த மாதிரி ஒரு வேலை, தன்னோட படிப்புக்கும் உன்னோட திறமைக்கும் நம்மளுக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸுக்கும் உண்டான வேலையை ஏதாவது மாற்றலாம், பொருளாதார உயர்வோடு மாற்றிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது இந்த வேலைகள் தடைப்பட்டு நிற்கிது அப்படிங்கிறது நடைமுறையில் நம்ம பார்க்குறோம். மிக அதிகமான நேர்கோட்டு பார்வைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஏழாம் பார்வை தனுசு ராசிக்கு. இந்த தனுசு ராசி பிறந்தவங்களுக்கு இந்த சமயத்தில் திருமண யோகம் கூடி வரும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஜாதகத்தை பார்த்து சொல்லியிருப்போம். தனுசு ராசிக்குள்ளே சுக்கிரன் இருந்தாவோ, சுக்கிரன் சனி செவ்வா இந்த சமயத்தில் நம்மளுக்கு இருந்தது அப்படின்னாவோ குருவோட பார்வைப்பட்டு அது சுபமாகி அந்த கிரகங்கள் தன்னுடைய பாவக்கதிரை கொடுக்காம குருவோட பார்வை வாங்கி கட்டாயம் திருமணத்தை நடத்தி வைக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது நம்ம ஏற்கனவே ஜாதகத்தில் ஜோசியர் வந்து சொல்லியிருப்பாங்க. இதில் சில தடுமாற்றங்கள் நம்மளுக்கு நிகழுது அப்படிங்கிறதுனால இந்த பதிவு. என்ன நிகழுது? போகிறோம், பார்க்குறோம், பொண்ணு வீட்டுக்காரங்க எல்லாமே வீட்டில் அப்பா அம்மா தாத்தா மாமன் எல்லாமே சம்மதிச்சிட்டாங்க, ஓகே இவங்களுக்கு கொடுத்துடலாம். இது வந்து பெண்களுக்கும் கூட. மாப்பிள்ளை பார்க்குறோம், சரியானதாக தோணுது, படிப்பெல்லாம் ஏதோ ஒரு வகையில் சூட் ஆகுது, ஜாதகத்தை எடுத்துகிட்டு போனாங்க, இன்னும் பதில் சொல்லலை. ஆணுக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா போய் பார்த்துட்டு வந்தோம், போய் பார்த்துட்டுலாம் வந்துட்டோம், எல்லாம் பிடிச்சிருக்குன்னு தான் சொல்கிறாங்க, எதுக்கும் பொண்ணை கேட்டு சொல்கிறோம் அப்படிங்கிறது ஒரு வெயிட்டிங்கில் போயிட்டுருக்கிறது. மெயின் ரீசன் அப்படிங்கிறது காரியங்கள் தள்ளி போடப்படுது அப்படிங்கிறதுனால. அதாவது தாமதமாக சொல்கிறோம், டக்குன்னு வந்து கட் ஆகலை, பார்க்கலாம் சொல்கிறோம், நாங்கள் தகவல் தெரிவிக்கிறோம், இப்படி காலதாமதமாகவே போயிட்டுருக்கிறதுக்கு காரணம் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னாக்கா, இந்த அஞ்சாம் பார்வையாக பார்க்கக்கூடிய குரு சுப பலனை கொடுத்துருக்கணும். ஏழாம் பார்வையை பார்த்த தனுசுக்கும் சுப பலனை கொடுத்துருக்கணும், கும்பத்துக்கும் சுப பலனை கொடுத்துருக்கணும். இதுதான் குருவோடைய வேலை. ஆனால் இது வரைக்கும் எந்த சுப பலனும் நடக்காமல் இருக்கிறது தான் என்ன ரீசன் அப்படிங்கிறத புரியாமல் தடுமாறிக்கிட்டு இருந்தோம். இப்போது இதில் என்னன்னாக்கா, ராகு கும்பராசிக்குள்ளே கீழே வந்ததுக்கப்புறம் அந்த ராகு பகவான் குருவோட நட்சத்திரத்துக்குள்ளே கீழே இறங்கி வரார். இந்த சமயத்தில் குருவோடைய நட்சத்திரத்துக்குள்ளே கீழே இறங்கி சனியோட வீட்டுக்குள்ளே வந்த உடனே இந்த ராகுவோடைய அந்த நீள்வட்ட அந்த கோட்டுக்குள்ளே அந்த 1, 5, 9க்குள்ளே குரு வந்துடுறார். அப்போ குருவுக்கு 9ஆம் பாவகத்தில் ராகு வந்துடுறார். அப்போது ராகுவும் குருவும் கனெக்ட் ஆகும்போது காரியங்கள் தடைப்படுது. இப்போ இதே போல தான் நம்மளுக்கு துலாம் ராசிக்கும் எந்த ஒரு கிரகம் ஒரு இடத்துக்கு இறங்கி வந்தாலும் அதனுடைய 1, 5, 9ஆம் பார்வைகள் நம்மளுக்கு அது இருக்கும், அதனுடைய கனெக்ட் ஆகிக்கும் அப்படிங்கிறது ஜோதிட விதி, நாடி விதி பிரகாரம். அந்த கோணத்தில் நம்ம பார்க்கும்போது இந்திய குருவோட பார்வை மட்டுப்படுது, தடுக்கப்படுது அல்லது குறைக்கப்படுது அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். அப்போது இந்த 3 ராசிக்காரங்களுக்கும் இந்த சமயத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்வுகள், முக்கியமான வேலைகள், இடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வீடு கட்டலான்னு ஆசைப்படுறது, இல்லை ஒரு இடத்த விற்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தால் கூட, ஒரு இடத்த சேல் பண்ணிவிட்டு இன்னொரு இடத்த வாங்கிக்கலாம் அப்படின்னு இருந்தாலும் கூட இங்கேயும் அது தடைபட்டிருக்குது. சரியான பார்ட்டி நம்மளுக்கு வரல. பார்க்குறாங்க, பேசுகிறாங்க, இந்த விலைக்கு நம்ம முடிவு பண்ணிட்டு போயிடுறாங்க, ஆனால் வர்றதில்லை. அப்போது இந்த ராகுடைய கதிர்வீச்சு அந்த இடத்துக்கு நம்மளுக்கு இந்த குருவோடைய கதிர்வீச்சை குறைக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, இது எப்போ நம்மளுக்கு நிறைவேறும்? ரைட், இந்த காரியங்கள் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு எப்போ? குருவோட பார்வை எப்போ கிடைக்கும்? குருவோட பார்வை எப்போ நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னாக்கா, ஆடி மாதம் 27ஆம் தேதி, அதாவது 12/8/2025 குரு தன்னுடைய, அதாவது ராகுடைய நட்சத்திரமான திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உள்ளே என்ட்ராகுவார். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு உள்ளே என்ட்ரான உடனே அவர் ராகுவாக மாறக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதாவது ஏற்கனவே ராகு பூரட்டாதி நட்சத்திரம் குருவோட நட்சத்திரத்துக்குள்ளே நிற்கிது. இந்த மாதிரி சமயங்களில் அதாவது நட்சத்திர பரிவர்த்தனைன்னு சொல்லுவாங்க, சார பரிவர்த்தனைன்னு சொல்லி. ஒரு கிரகம் திருவாதிரை, அதாவது குரு வந்து திருவாதிரையிலையும் ராகு வந்து பூரட்டாதிலையும் நிற்கும்போது ராகு மிதுனத்துக்கும் குரு கும்பத்துக்கும் நம்மளுக்கு வந்துடும். இந்த கும்பத்துக்கு வந்த குரு இங்கே வச்சு பார்க்கும்போது வந்துடும் அப்படின்னு சொல்கிறது இல்லை, இந்த இடத்துக்கு வச்சு பார்க்கும்போது இங்கே கும்பத்தில் இருக்கக்கூடிய குருவோடைய பார்வை மிதுனத்துக்கு விழுகும். அதுக்கு அடுத்தது துலாம் ராசிக்கு விழுகும். இது சுபமான பார்வை, இந்த பார்வைக்கு பலம் உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். சரி, இப்போது குருவும் ராகும் கடும் பகையான கிரகம் இல்லை. இரண்டு கதிர்வீச்சுகளும் வெவ்வேறையாக இருந்தாலும் இந்த நட்சத்திர பரிவர்த்தனை அப்படின்னு சொல்லும்போது இந்த இடத்துக்கு குருவோட நட்சத்திரத்துக்கு உள்ள ராகுவும் ராகுவோட நட்சத்திரத்துக்குள்ள குருவும் நம்மளுக்கு வரும்போது ராகு பலமாயிக்குது, குரு போல வேலை செய்யும்னு சொல்லுவாங்க. குரு போலவே ராகு வேலை செய்யும். அப்போது அந்த இடத்துக்கு நின்று தன்னோட குரு தன்னுடைய 5ஆம் பார்வையும் 7ஆம் பார்வையும் 9ஆம் பார்வையும் முழு பலமாக கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு என்ன ஆசைகள் தடைப்பட்டுக்கிட்டு இருந்ததோ, என்ன காரியங்கள் நம்மளுக்கு தொழிலாகட்டும், வேலையாகட்டும், அல்லது வீடு மனை வாங்குறதாகட்டும், வெளிநாட்டு பயணம், வெளியே தூர பயணத்துக்கு நம்மளுக்கு முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறதாகட்டும், இது எல்லாமே இந்த ஆடி மாதம் 27ஆம் தேதிக்கு மேலே 12/8/2025க்கு மேலே காரியம் சாதகமாக முடியும். ஏழாம் பாவத்துக்கு கொடுத்துருக்கக்கூடிய தனுசு ராசி என்பவர்களுக்கு திருமணம் சார்ந்த விஷயங்கள், பெண் சார்ந்த விஷயங்கள், அதாவது கணவனுக்கு பெண்ணுக்கு வந்து கணவனை தேடுறது, கணவனுக்கு ஆணுக்கு வந்து பெண்ணை தேடுறது, இந்த விஷயங்களில் ஈடுபட்டுட்டு இருந்தவங்களுக்கு தாமதமாகிட்டு இருந்தது அப்படின்னா சரி அந்த 12/8/2025 ஒரு முடிவுக்கு வந்து சுப நல்ல நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு உண்டு. அதே போல் கும்பராசிக்கு ஒரு வரன் தேடுறதாகட்டும், தொழில் தொடங்குறதாகட்டும், உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறுறதாகட்டும், இரண்டாம் திருமணத்துக்கு உண்டான, அதாவது இரண்டாம் திருமணத்துக்கு ஏதாவது ஏற்பாடு நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னாக்கா ரெண்டாவது மாங்கல்யம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிகிட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து சாதகமான நாளாக நம்மளுக்கு இருக்கும் அந்த 12/8/2025க்கு அப்புறம். இதில் நடைமுறையில் நம்ம பார்க்கும்போது சில தடைகள் இந்த ராகுவின் மூலியமாக தான் ஏற்படுது அப்படிங்கிறத நம்ம அனுபவத்தில் நம்ம பார்க்குறோம். இந்த ராசிக்காரர்களுக்கு இந்த வரக்கூடிய ஆடி மாதம் 27ஆம் தேதிக்கு அப்புறம் நீங்கள் என்ன நினைச்சீங்களோ, என்ன காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக வரணும்னு ஆசைப்பட்டீங்களோ அந்த காரியங்கள் கட்டாயம் நம்மளுக்கு நடக்கும். வாழ்க வளமுடன். மீண்டும் ஒரு அடுத்த பதிவில்.